அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு எந்த மாதிரி விரதம் இருக்கணும், எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அதே போல் அந்த நாளில் மாதவிடாய் சமயத்தில் உள்ள பெண்களும் பூஜை செய்ய முடியாத நிலையில் இருக்கிற குடும்பங்களும் கூட நான் சொல்கிற முறையில் ஒரு தண்ணீரை குடிச்சிங்க, ஒரு வார்த்தையை பதினோரு முறை சொன்னீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அது அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத குறித்தும் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். ரெண்டினுடைய லிங்கையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் பார்த்து அது போல் செய்யுங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை, அதாவது டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கு இல்லையா? இந்த அன்னைக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் திறப்பு போய் பார்த்துட்டு வருவாங்க. அவங்க ஊரில் பெருமாள் கோவில் இருக்குது, அதனால அவங்க போய் தரிசனம் செய்கிறாங்க. சில ஊர்களில் சில வீடுகளுக்கு பக்கத்தில் அந்த கோவில் வந்து இருப்பது கஷ்டம், கொஞ்சம் தூரமாக போகணும், இல்லைன்னா அந்த பக்கத்தில் எங்கேயுமே கோவில் இருக்காது. அப்படிப்பட்டவங்கெல்லாம் கூட அந்த அன்னைக்கு நீங்கள் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் என்ன பலன் கிடைக்குமோ அது வீட்லேயே எப்படி வழிபட்டால் கிடைக்கும் அப்படிங்கிறத குறித்தும் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா எல்லாராலையும் கோவிலுக்கு போக முடியாது இல்லையா, அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். சரி, இதுக்கு நீங்கள் ஒன்றும் பெருசாக பண்ணணும் அப்படின்ட்டு கிடையாது. ஏற்கனவே அந்த வீடியோலேயே நான் பூஜை முறைகள் விரத முறைகள் எல்லாம் வந்து சொல்லிட்டேன். அதனால் இதுலேயும் சொன்னேன்னா ரொம்ப வீடியோ வந்து லென்த்தாக போகும். இந்த அன்னைக்கு நீங்கள் குறிப்பிட்ட சில முக்கியமான விஷயங்களை மட்டும் பண்ணீங்க அப்படின்னா போதும். இதை நீங்கள் காலையில் செஞ்சாலும் சரி, மாலை நேரத்தில் செஞ்சீங்கனாலும் சரி, எந்த நேரத்தில் உங்களுக்கு பூஜை செய்ய விருப்பம் இருக்கோ அந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. உங்கள் வீட்டில் பெருமாளுடைய படம் இருந்தது அப்படின்னா அதை பன்னீர் தொட்டு நல்லா வந்து தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. நாமக்கட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இருந்ததுன்னா நாமம் போட்டு விடுங்க. துளசி மாலை வந்து அணிவிச்சிருங்க. மாலை போட முடியாத அளவுக்கு சின்ன படமாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு கொத்து துளசியாவது எடுத்து அந்த படத்தில் வந்து சொருகி விடுங்க. மேலும் பஞ்ச பாத்திரத்தில், அதாவது தீர்த்தம் வைப்போம் இல்லையா, அந்த பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீர் பிடிச்சு அதில் ரெண்டு துளசி இலை, ஒரு ஏலக்காய், சிறிதளவு பச்சை கற்பூரம், இதை மூணையும் கலந்து நீங்கள் நிவேதனமாக வச்சு பெருமாளை வந்து வழிபாடு செய்யலாம். அந்த அன்னைக்கு நீங்கள் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். மேலும் ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லலாம். இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்வது உங்களுடைய விருப்பம். அடுத்து முக்கியமாக நாம் ஒரு தீபம் ஏற்றணும். அது என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெருமாளை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா பெருமாளோட சேர்த்து மகாலட்சுமி தாயாரையும் தான் நம்ம வழிபாடு செய்யணும். ஏன்னா மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யும் இடம் அப்படிங்கிறது பெருமாளுடைய ஹிருதயம், சரிங்களா?
அப்படி இருக்கும்போது நம்ம தனித்தனியே இவங்களை வழிபாடு செய்யக்கூடாது, ஒட்டுக்காக தான் வந்து வழிபாடு செய்யணும். அக்கா, நம்ம என்ன தீபம் ஏற்ற போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவிளக்கு தீபம் வந்து ஏற்ற போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே மாவிளக்கு எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து தெரியும். இல்லை பச்சரிசியை கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதை நல்லா உலர விட்டுட்டு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பவுடர் மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அது கூட வந்து வெள்ளைப்பாகோ இல்லை வெள்ளை சர்க்கரை பாகோ கலந்து நீங்கள் நல்லா சப்பாத்திக்கு நம்ம மாவு பிசைகிறோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா பிசைஞ்சிங்க அப்படின்னா அது நல்ல ஒரு பதத்துக்கு வந்துடும். இப்போ அந்த மாவில் உங்களுக்கு எந்த மாதிரி விளக்கு சேப்பில் செய்ய தெரியுமோ அது மாதிரி வந்து நீங்கள் விளக்கு வந்து செய்யணும். ஒற்றை விளக்காக நம்ம வைக்கக்கூடாது, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்டு நம்ம வைக்கணும். இது வந்து உங்களுடைய விருப்பம். சில பேர் பார்த்தீங்கன்னா ஏழு விளக்கு வைப்பாங்க, சில பேர் பதினோரு விளக்கு கூட வைப்பாங்க. இது வந்து உங்களுடைய விருப்பம். ஒரு மாவிளக்கு மட்டும் வைக்காம அதற்கு மேற்பட்டு நீங்கள் எத்தனை வச்சிங்கனாலும் சரிதான். அதில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து பண்ணணும். இப்போ எப்பவுமே மாவிளக்கு தீபம் அப்படின்னா நம்ம கட்டாயம் வந்து நெய் ஊற்றி தான் தீபம் ஏற்றுவோம். ஏன்னா நெய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். அந்த நெய்யோட கலந்து அந்த தீபம் எரியும் போது அதில் வரக்கூடிய அந்த நறுமணம் அப்படிங்கிறது ஒரு நல்ல நேர்மறை சக்திகளை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து தரும். மேலும் மகாலட்சுமி தாயார் முழுமையான அனுகிரகம் பெறணும் அப்படின்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமை நம்ம நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதுங்கிறது அற்புதமான பலன் வந்து நமக்கு கொடுக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மாவிளக்குல நீங்கள் நெய் ஊற்றி ஏற்றுவீங்க, இது உங்களுக்கே வந்து தெரியும். நான் கூடவே நான் சொல்கிற இந்த ஒரு பொருளையும் நீங்கள் சேர்த்து ஏற்றுனீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வற்றாத செல்வம் வந்து பெருகும். அது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய பொருள் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். இதை வந்து நீங்கள் உங்களுடைய தீபத்தில் போட்டு ஏற்றணும். இப்படி முழு ஏலக்காயும் போடலாம். இன்னொரு முறையும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காய் விதை இருக்கு இல்லையா, இந்த விதையை மட்டும் தனியாக எடுத்து பவுடர் மாதிரி செஞ்சுட்டு அந்த பவுடரையும் இந்த நெய்க்குள்ளே போட்டு ஏற்றுவாங்க. இந்த ரெண்டு முறையும் வந்து பண்ணலாம். எது உங்களுக்கு விருப்பமோ அது மாதிரி நீங்கள் வந்து செய்யலாம். இது போல் நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்குகள் ஏழாக இருந்தாலும் சரி, பதினொன்னாக இருந்தாலும் சரி, ரெண்டு விளக்கு ஏற்றுனீங்கனாலும் சரி, அதில் எல்லாத்துலேயுமே நீங்கள் இது போல் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ஏற்றுவதுங்கிறது சிறப்பான பலன்களை தரும். அதே போல் பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, அதை சிறிதளவு பவுடர் பண்ணி இதே போல் விளக்குல சேர்த்து ஏற்றுவது அப்படிங்கிறதும் நல்ல ஒரு செல்வ வளத்தை நமக்கு கொடுக்கும். புரட்டாசி மாதங்களில் சனிக்கிழமை நம்ம வழிபாடு செய்யும்போது கட்டாயம் வந்து மாவிளக்கு தீபம் ஏற்றுவோம். ஏன்னா பெருமாளுக்கு மிக பிடித்தது உகந்ததுன்னு பார்க்கும்போது மாவிளக்கு தீபம். அதே முறையை தான் நாம் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கும் செய்ய போகிறோம். சரிங்களா? இப்போ தீபம் எல்லாம் குளிர்ந்த பிறகு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ரெண்டு மாவிளக்கு தான் ஏற்றி வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது ஒன்று வந்து நீங்கள் எடுத்து சாப்பிடுவதற்காக பயன்படுத்திக்கலாம். ஏன்னா அதை நீங்கள் பிரசாதமாக எடுத்துக்கலாம். ஒருவேளை அதற்கு மேற்பட்ட தீபங்கள் ஏற்றி வைக்கிறீங்க அப்படிங்கும்போது அதில் ஒரு ரெண்டு மூணாவது நீங்கள் எடுத்து பசுமாட்டிற்கோ இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எறும்பு புற்று இல்லை அதிகமாக பூச்சிகள் சின்ன சின்னதாக வரும் இல்லையா, அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வைக்கிறது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். எப்போவுமே நம்ம ஒரு ப்ர விசேஷமான நாட்களில் வீட்டில் பூஜை செய்கிறோம், விரதம் இருக்கோம் அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு சிறிதளவு தானமும் அன்றைக்கி நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த பூஜை விரதம் வந்து முழுமை அடையும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம தனியாக வேறு எதுவும் பண்ண தேவையில்லை. இந்த மாவிளக்குலேயே நமக்கு தேவையானது, நம்ம குழந்தைகள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் அந்த மாவு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. அதனால அவங்களுக்கு தேவையானதை நீங்கள் எடுத்து வச்சுட்டு மீதி வந்து இது போல் பசுமாட்டிற்கோ எறும்புக்கோ வந்து கொடுக்கறது நம்மளுடைய பூஜையை வந்து முழுமையடைய செய்யும். அதுக்காக தான் வந்துட்டு சொன்னது. நீங்கள் உணவு எதுவும் எடுத்துக்காம விரதம் இருந்தாலும் சரி, தூங்காமல் விழித்திருந்து விரதம் இருந்தாலும் சரி, இல்லை இது ரெண்டுமே எங்களால் செய்ய முடியாதுன்னு நினச்சாலும் சரி, இந்த மாவிளக்கு தீபத்தை ஏற்றி நான் சொன்ன அந்த பொருளை நீங்கள் உள்ளே போட்டு ஏற்றுங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் பணப்பற்றாக்குறை அப்படின்னு ஒன்று வரவே வராது. ஏன்னா ஒரே நேரத்தில் நம்ம மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் மனம் குளிரும்படி செஞ்சுருக்கிறோம் இல்லையா, அதனால் நிச்சயமாக நம்மளுக்கு பணப்பற்றாக்குறை வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.